ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து அதிகமாக இருக்கிற முருங்கைக்கீரையை வச்சு ஒரு முருங்கைக்கீரை பொடி தான் செய்ய போகிறோம். இந்த முருங்கைக்கீரையை வந்து யூஸ் பண்ணி நம்ம கூட்டு, சாம்பார், அடை இதெல்லாம் கூட நம்ம செஞ்சு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்துருப்போம். அப்போல்லாம் கொடுக்குறப்ப கூட பார்த்தீங்கன்னா குழந்தைங்க வந்து ஐயோ முருங்கைக்கீரையா அப்படின்ற மாதிரி தான் மூஞ்ச வச்சுக்கிருவாங்க. இந்த முருங்கைக்கீரையை வந்துட்டு ஒரு பொடியாக செஞ்சு மினி இட்லியில், தோசையில், அப்புறம் ப்ரெட்டில் வந்து பார்த்திங்கன்னா சீஸ்லாம் வந்துட்டு போட்டு அது மேலே இந்த முருங்கைக்கீரை பொடியெல்லாம் போட்டு கொடுக்குறப்ப கண்டிப்பாக குழந்தைங்க சாப்பிடுவாங்க. இன்னும் பார்த்திங்கன்னா வளர்கிற குழந்தைங்களுக்கு இந்த முருங்கைக்கீரை பொடி வந்துட்டு ரொம்பவே நல்லது. ஏன்னா இதில் வந்து ரிச் இன் அயன் சத்து இருக்குது. அதுவும் இல்லாமல் நம்மள மாதிரி லேடிஸுக்கும் பார்த்திங்கன்னா முடி கொட்டுற problem, weight over weight problem, அப்புறம் ஸ்கின் நிறைய ப்ராப்ளம்லாம் இருக்கும். அதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த முருங்கைக்கீரை வந்துட்டு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. டெய்லியுமே நம்ம ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டால் நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இந்த பொடி செய்கிறதுக்கு தேவையான பொருள் என்னென்னன்றதை பார்க்கலாம்.
முருங்கைக்கீரை பொடிக்கு பார்த்திங்கன்னா மெயினே முருங்கைக்கீரை தான். நான் வந்துட்டு இங்கே ஒரு ரெண்டு கட்டு முருங்கைக்கீரையை வாங்கி அதை வந்துட்டு நல்லா உருவி எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்துட்டு எவ்வளோ பொடி தேவையோ அந்தளவுக்கு கீரை வாங்கினா போதுமானது. இந்த கீரையை பார்த்திங்கன்னா தண்ணியில் வந்துட்டு ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவி எடுத்துக்கிறணும். இதில் பார்த்திங்கன்னா தூசி மண்ணெல்லாம் அவ்வளோக்கு இருக்காது. ஏதாவது பூச்சி ஏதாவது இருக்குன்றதுக்காகவே ஒரு டூ த்ரீ டைம்ஸ் வாஷ் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கிறோம். வாஷ் பண்ண கீரையை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நியூஸ் பேப்பர் அடியில் போட்டு அதில் வந்துட்டு அந்த கீரையை ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதில் இருக்க தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. கழுவுன கீரையெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நியூஸ் பேப்பரில் நல்லா உணர போட்டுறணும். அந்த தட்டில் கூட பார்த்திங்கன்னா மிச்சம் அவ்வளோ தண்ணி மீதி இருக்குது. அதனால் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத அளவுக்கு அந்த கீரையை வந்துட்டு ஃபேன் கடியில் கூட நல்லா காய வச்சு எடுத்துக்கிறணும்.
இப்போ ஃபேன் கடியில் போட்டு உணர்த்தின கீரையை பார்த்திங்கன்னா நான் ஒரு ரெண்டு தட்டில் எடுத்துக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த கீரையில் இருக்க தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு நல்லாவே ட்ரை ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு தட்டில் இந்த கீரையை எடுத்துக்கிட்டு அதை வந்துட்டு நல்லா வெயிலில் வச்சு த கீரையில் இருக்க தண்ணி இன்னுமே நல்லா ட்ரை ஆகி நல்லா கீரை வந்துட்டு கிறிஸ்பி ஆகிற அளவுக்கு காய வச்சு எடுக்க போகிறோம். சில பேர் வீட்டில் ஓவன் இருக்கும், அதில் கூட வச்சு காய வச்சு எடுத்துக்கலாம். நம்மக்கிட்ட அந்த ஃபெசிலிட்டி இல்லாதனால நம்ம சன்லைட்லேயே வச்சு காய வச்சு எடுத்துக்கிறோம். கீரை வந்து நல்லா கிறிஸ்பி ஆகணும், அந்த ஸ்டேஜ் வர்ற வரைக்குமே நல்லா காய வச்சு எடுத்துக்கிறணும்.
முருங்கைக்கீரையை பார்த்திங்கன்னா ரெண்டு நாள் நல்லா வெயிலில் காய வச்சு இந்த மாதிரி எடுத்துக்கிறணும்.
இந்த பொடியை பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணுறதுனால நல்லாவே வந்துட்டு காய வச்சு எடுத்துக்கணும், இல்லைன்னா பொடி வந்துட்டு கெட்டுரும்.
கீரை வந்து பார்த்திங்கன்னா இப்படி கிறிஸ்பியாக கிறிஸ்பியாகும். இப்படி பட்டு இப்படி அமுத்துனாவே உங்களுக்கு கிறிஸ்பியான சவுண்டு கேட்கும். அந்த அளவுக்கு வந்துட்டு நீங்கள் காய வச்சு எடுத்துக்கிறணும். பூண்டு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பெரிய சைஸ் அளவுக்கு பூண்டு வந்துட்டு நான் உரித்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். புளி ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கிறணும். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை வந்துட்டு ஒரு கொத் ஒரு கொத்து எடுத்துக்கிறணும். மிளகு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூனு, உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறணும். கடலைப்பருப்பு வந்துட்டு ஒரு ஸ்பூன்,
வெள்ளை எள்ளு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறணும்.
துவரம்பருப்பு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறணும். பெருங்காயம் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறணும். கட்டி பெருங்காயம் போட்டிங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். என்கிட்ட கட்டி பெருங்காயம் இல்லாதனால நான் இந்த பெருங்காயம் எடுத்துக்கிறேன். ஃபைனலாக இந்த பொடிக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு எடுத்துருக்கிறேன். இந்த இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணி தான் நம்ம முருங்கைக்கீரை பொடி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம்.
நல்லா கெட்டியான ஒரு அகலமான கடாய் எடுத்துக்கிறணும். அந்த கடாயில் பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி வந்துட்டு வெயிலில் காய வச்சுருந்த அந்த முருங்கைக்கீரையை போட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கிறணும். ஏன் வறுக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா இந்த கீரை இந்த பொடியை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப நாள் வந்து ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ண போகிறோம். அதனால தான் வந்துட்டு வறுத்து எடுக்கிறோம். ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணுறது இல்லைன்றது பார்த்திங்கன்னா நீங்கள் வறுக்க தேவையில்லை, அப்படியே கூட யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு ரெண்டு கரண்டி போட்டு நல்லா வந்துட்டு அடுப்பை ஸ்லோ அண்ட் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறணும். நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கிறப்ப தான் அந்த கீரையோட கலர் வந்துட்டு சேஞ்ச் ஆகாத அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறணும். நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கிறப்ப கீரை இன்னுமே நல்லா கிறிஸ்பி ஆகும். நல்லா பொறுமையாக வறுத்து எடுத்துக்கிறணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரை பண்ண கீரையை ஒரு தட்டில் வந்துட்டு மாற்றிக்கிறோம்.
இப்போ அதே கடாயில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, இது மூணுமே சம அளவு எடுத்து நல்லா பொறுமையாக அடுப்பை ஸ்லோ அண்ட் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இப்போ வறுக்கிறப்ப பார்த்திங்கன்னா நம்ம ஆயில் எதுவும் சேர்க்க தேவையில்லை. நல்லா பொறுமையாக வறுத்து எடுக்கணும். இப்போ இந்த பருப்பு வகையை பார்த்திங்கன்னா நல்லாவே வறுத்து எடுத்துக்கிட்டோம். நல்லா வறுத்து இந்த ஸ்டேஜ் வர வர்ற வரைக்குமே நல்லா வறுத்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறணும். இந்த பருப்பில் பார்த்திங்கன்னா நல்லாவே ப்ரோட்டீன் இருக்குது, முருங்கைக்கீரையில் நல்லா அயன் சத்து இருக்குது. இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கம்பைன் ஆகிறப்ப நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக வந்துட்டு அந்த அயன் சத்து வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ அதே கடாயில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நான் வந்துட்டு உரித்து வச்சுருந்த பூண்டையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். பூண்டை வந்துட்டு வறுக்கிறப்ப வந்துட்டு அடுப்பை வந்துட்டு ஸ்லோ அண்ட் மீடியம் ஃப்ளேமில் தான் வைக்கணும். அப்போ தான் வந்துட்டு பூண்டு நல்லாவே குக் ஆகிருக்கும். நீங்கள் அதிகமாக அடுப்பை வச்சுருந்தீங்கன்னா வெளியில் வந்துட்டு கலர் வந்துடும், உள்ளே வந்துட்டு பூண்டு குக் ஆகிருக்காது. அப்போ நம்ம பொடியை அரைக்கிறப்ப பார்த்திங்கன்னா அந்த பொடி கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கும். அதனால் வந்துட்டு பூண்டை வந்துட்டு ஸ்லோ அண்ட் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்துட்டு கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறணும். பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜ் வரணும், பூண்டு பூண்டோட கலர் வந்து மாறணும். அந்த அளவுக்கு ஆகிற வரைக்கும் நம்ம நல்லாவே பூண்டை வந்துட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காரத்துக்காக வரமிளகா சேர்த்துக்கிறேன். நான் இந்த பொடி வந்து பார்த்திங்கன்னா என்னோடய கிட்ஸ்க்கும் கொடுக்கறதுனால காரம் வந்துட்டு அளவாக தான் எடுத்துக்கிறேன். ஒரு பத்து வரமிளகா வந்துட்டு நான் சேர்த்துக்கிறேன். வரமிளகாயும் சேர்த்து அதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லாவே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் மிளகையும் சேர்த்து அதையுமே நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்து அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரெஷ்ஷான ஒரு கொத்து கருவேப்பிலை, வெள்ளை எள் அதையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம சேர்த்த இன்க்ரீடியன்ஸில் ஓரளவுக்கு ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்தீங்கன்னா பார்த்திங்கன்னா புளி சேர்த்துக்கிறோம். புளியை வந்துட்டு நல்லா ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை நல்லா பிச்சு போட்டுக்கிறோம். பிச்சு போட்டு அதுவுமே அந்த கடாயோட ஹீட்லேயே நல்லாமே வறுத்து எடுக்கிறோம்.
இப்போ நம்ம சேர்த்த எல்லா இன்க்ரீடியன்ஸுமே பார்த்திங்களா ஆயிலில் நல்லாவே ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜ் வர்ற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறணும். ஃபைனலாக இந்த பொடிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். நான் வந்து கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இல்லைன்னா சால்ட் உப்பு வேணாலும் சேர்த்து அதையுமே நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கிறணும். மிக்ஸ் கொடுத்து அதையுமே நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டவ்வை வந்துட்டு ஆஃப் பண்ணிடுறோம். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கோபுரம் சைஸு ஒரு ஸ்பூன்ஸ் பெருங்காயத்தை சேர்த்துக்கிறோம். பெருங்காயத்தையும் சேர்த்து இந்த நம்ம சேர்த்து ஆல்ரெடி வணக்கி வச்சுருக்க எல்லா இன்க்ரீடியன்ஸையும் நல்லாவே ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கிறோம். அந்த கடாயோட ஹீட்லேயே பார்த்திங்கன்னா பெருங்காயமே நல்லாவே குக் ஆயிரும். குக் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருந்த முருங்கைக்கீரை, அதுக்கப்புறம் பருப்பு வகைகள் அது கூட இதையுமே சேர்த்து நல்லா ஆற வச்சு எடுத்துக்கிறோம்.
இப்போ நம்ம வறுத்து வச்ச எல்லா இன்க்ரீடியன்ஸும் பார்த்திங்கன்னா நல்லாவே ஆறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக தான் அரைக்க போகிறோம். மிக்சி ஜாரில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத மாதிரி பார்த்துக்கணும். அப்போ தான் அந்த பொடி வந்துட்டு ரொம்ப நாள் நம்மளால் ஸ்டோர் பண்ண முடியும். தண்ணி இருந்துச்சுன்னா சீக்கிரமாகவே கெட்டுரும். இப்போ நம்ம வறுத்து வச்ச எல்லா இன்க்ரீடியன்ஸுமே மிக்சி ஜாரில் போட்டாச்சு. போட்டுட்டு இப்போ வந்துட்டு நம்ம அந்த பொடி பக்குவத்துக்கு அரைச்சி தான் எடுக்க போகிறோம். வாங்க அரைக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்ச எல்லா இன்க்ரீடியன்ஸுமே நல்லா ஃபைன் பவுடராக வந்துட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இந்த பொடி கலர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா சூப்பராக வந்திருக்குது. கலர் வந்து நல்ல ஒரு க்ரீன் கலராக கிடச்சிருக்குது. இது வந்துட்டு நம்மளுக்கு கலர் மாறாமல் இருக்கிறதுக்கு காரணமே பார்த்திங்கன்னா நம்ம பக்குவமாக வறுத்து எடுக்கிறது தான். இந்த மாதிரி இந்த ஸ்டேஜில் நம்ம பொடி வந்து ஸ்ப்ரெட் பண்ணி சாப்பிட்ற அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ மீதி இருக்க எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா நல்லா இதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேன்.
இப்போ நான் வறுத்து வச்ச கீரையோட அளவு பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கிறனால ஒரு ரெண்டு மூணு பேட்சாக போட்டு நான் அரைச்சி வந்துட்டு இந்த பொடி வந்துட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். எனக்கு ரெண்டு கட்டு கீரைக்கு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்துட்டு பொடி கிடச்சிருக்கு, முருங்கைக்கீரை பொடி. இது வந்துட்டு ஒரு ஆறு மாதத்துக்கு வந்துட்டு கெட்டு போகாமலும் இருக்கும், எங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாகவும் இருக்கும். இந்த பொடி வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவுக்கு அயன் சத்து இருக்குது. இதை வந்துட்டு ஒரு ஏர்டைட் பாக்ஸில் வந்துட்டு மாற்றி நம்ம வந்துட்டு ஸ்டோர் பண்ணி நம்ம வந்துட்டு ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்குமே சாப்பிட்லாம். டெய்லியுமே இது வந்துட்டு ஒரு ஸ்பூனில் வந்துட்டு எடுத்து நம்ம ஒரு மருந்தாட்டம் சாப்பிட்றப்ப முடி கொட்டுற பிரச்சனைகள்லாம் ரொம்பவே கண்ட்ரோல் ஆகும். நான் சொன்ன மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.